என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இங்கே வா, வந்து இப்படி பக்கத்துல உட்காந்துக்க வா. உனக்கு ஒன்று சொல்லட்டுமா? நான் சொன்னா நீ கேப்ப, அப்படிதானே? இங்கே வா, நான் உன்னோட தலைகளை வருடிக்கிட்டே உனக்கு நான் இந்த விஷயத்த சொல்ல இருக்கிறேன். வாழ்க்கையில நீ எந்த அளவுக்கு நான் முன்னேறி போகணும் சாயி, நான் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், திருமணத்துக்கு முன்னாடி இப்படி இருக்கணும், திருமணத்துக்கு அப்புறம் இப்படி இருக்கணும்னு எந்த அளவுக்கு நீ உன்னோட வாழ்க்கையில முன்னேறி போக விரும்புறியோ அந்த அளவுக்கு நீ மற்றவங்களுடைய அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கஷ்டங்களையும் கடந்து தான் ஆகணும் அப்படிங்கிறத நீ நினைவுல வச்சுக்க. உனக்கு எது தேவையோ அது நிச்சயமா, எப்படி அது நிச்சயமா அது நிறைவேறக்கூடிய நேரத்துல நிச்சயமா நிறைவேறும். அதே தருணத்துல உனக்குன்னு இருக்கக்கூடிய எல்லாம் உனக்கு தான், அது வேற யாருக்கும் போகாது, அது வேற யாருக்கும் போகாது. உனக்குன்னு இல்லாத ஒன்றும் உன்னைய வந்து சேராது. சரியா? நீ மற்றவங்க கிட்ட எந்த அளவுக்கு பணிவா இருக்கிறியோ அந்த அளவுக்கு எல்லா விதத்திலையும் உனக்கு அது நல்லது தானே தவிர எந்த வகையிலையும் நீ தாழ்ந்து போக மாட்ட. மனச நீ வெளி விஷயத்துல திசை திருப்ப கூடாது. உன்னோட மனச நீ வெளி விஷயங்கள்ல திசை திருப்ப விடக்கூடாது. சரியா? வாழ்க்கையில உனக்கு கடமையா அமைஞ்ச வேலைகளை நிறைவேற்றக்கூடிய வேலையை தவிர நேரத்தை அவசியம் இல்லாத செயல்கள்ல நீ வீணாக்காத. அடா பேசுனா பேசிட்டு போட்டோம்னு நீ உன்னோட வேலையை பாரேன். <laughs> நீ யாருக்கும் சிறிதளவு கூட தடையாகவோ தொந்தரவாகவோ விளைவிக்க கூடாது. உன்னோட வேலைகளை எல்லாம் நீயே செஞ்சுக்க. நீ எந்த நிலையில இருந்தாலும் சரி, இல்ல எப்படி இருந்தாலும் சரி, அல்லது எவ்வளவு கீழே இருந்தாலும் சரி, உனக்கு இன்னும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அது சாதாரண வாய்ப்பு இல்லை, மிகப்பெரிய வாய்ப்பு. நீ உன்னோட மனசை வச்ச அப்படின்னா உனக்குள்ள இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நீயே சுயமாக சரி செஞ்சுக்க முடியும். உன்னோட மனசுல இருக்கக்கூடிய சக்தி இந்த பிரபஞ்சத்தை விட பெருசு அப்படிங்கிறத முதல்ல நீ உணர்ந்து உன்னோட வாழ்க்கைய இனிமையா அமைச்சுக்க முடியும், அமைச்சுக்குவ. நம்பிக்கையோடு உன்னோட சாயி நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளை பின்பற்று. இது என்னோட வாக்கு, நான் தான் பார்த்துக்குவேன். நீ நிச்சயமா உச்சத்தை அடைவ, நல்லதே நடக்கும். என்னோட பரிபூர்ண அருளும் அன்பும் பெற்ற என்னோட செல்ல குழந்தை நீ. உனக்கு எதுவும் கெட்டது நடக்காது. இப்ப நடக்கக்கூடிய விஷயம் எல்லாம் உன்னோட வாழ்க்கையில நீ கத்துக்கக்கூடிய சின்ன சிறு பாடங்கள், அவ்வளவுதான். சரியா? நல்லது செஞ்சல, இனிமே நீ நல்லதுதான் செய்வ. அப்படி நல்ல விஷயங்கள் நீ செய்யும் பொழுது எல்லாம் வல்ல அந்த இறைவன் ஈசன் இன்ஷா அல்லாஹ் உனக்கு சில பல தடைகளை கொடுப்பாரு. அதாவது ஒரு நாய் அடிபட்டு கிடக்கு அப்படின்னா அதுக்கு உதவி செய்யலாம், தவறு கிடையாது. அதே தருணத்துல பாம்பு, விஷமுள்ள ஒரு பாம்புன்னு தெரிஞ்சு அதுக்கு நீ உதவ நினைச்சா என்ன ஆகும் அப்படிங்கிறத தான் இப்ப நீ பாடமா படிச்சுக்கிட்டு இருக்கிற. <laughs> அல்லாஹ் மாலிக்.